Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டோலா சில்க் சாரீஸ் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 399 rupees, free shipping all over India எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான colour combination, parrot green with Rani pink colour combo. சூப்பரான golden and silver mixed zari pattern கொடுத்துருப்போம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. சாரீஸ் ஃபுல்லாமே இது மாதிரி ஒரு கோல்டன் சரி ஒர்க் பண்ணியிருப்போம். இது பிரிண்ட் கிடையாது, கிளாத்தில் வரக்கூடிய டிசைன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு வாஷுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரிண்ட்டும் விளராது, ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். பேக்கிங்கே நம்ம இப்போ தான் நூல் பிரிக்கிறோம், ஓகேங்களாயா? சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டடாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்போம். முந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஹெவி ஒர்க்கு, அதாவது அந்த சாரியும் ப்ளவுஸும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம முந்தி வச்சுருப்போம், ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 399, 399 ரூபா, free shipping all over India. இதுவே மினிமம் த்ரீயாக எடுக்கிறீங்க அப்படின்னா 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னா நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? 100 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். 1100 ரூபாய்க்கு நீங்கள் மூணு சாரீஸ் பை பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான டோலா சில்க் சாரீ. உங்களோட ஃபுல் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வரும், ஓகேங்களாயா? பார்டரோட கலரில் நமக்கு ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. முந்தி பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னில் வரும். ரொம்ப அழகான ஒர்க்கு. உங்களுக்கு சாரியை வீடியோவில் காமிச்சிட்டேன். இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ட்ரை வாஷும் பண்ணிக்கலாம், நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம், ஊற வச்சும் துவச்சிக்கலாம், மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நம்ம போடுறோம். ஒவ்வொரு சாரீக்குமே முந்தி எப்படி இருக்கும், ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை கிளியராக பார்க்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் சேம் பேட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா it's like அ நாவல் பழ கலர், ஓகேங்களா? டார்க்கு நாவல் பழ கலரில் கரும்பச்சை கலரில் மிக்ஸ் ஆகிருக்கும். சேம் ஜரி வந்து golden and silver zari work பண்ணியிருப்போம். சாரீ ஃபுல்லாகவே கோல்டன் சரி ஒர்க் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு திக் ஃபேப்ரிக் தான். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ரொம்ப அழகான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 399, free shipping all over India, ஓகேங்களா? ரொம்ப அழகான ஹெவி ஒர்க் சாரீஸ் தான். நீங்கள் ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, டெய்லியுமே ஒரு கலர்ஃபுல்லான சாரீஸ் கட்டணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். ப்ளவுஸ் இந்த மாதிரி சேம் பேட்டர்னில், அதாவது கான்ட்ராஸ்டடான கலரில் வரும், ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி, சூப்பரான டிசைன், ஓகேங்களாயா? முந்தி அடிக்கிறதுக்கும் உங்களுக்கு தாராளமாக க்ளோத் இருக்கும். நிறைய பேரோட டவுட் வந்து ரேட்டு கம்மியாக இருந்தால் எங்களுக்கு வந்து சுற்றளவு இருக்குமா, உயரம் இருக்குமா? தாராளமாக உங்களுக்கு 5.8 மீட்டர் சாரீ லென்த்து மட்டுமே வரும். 1 மீட்டர் ப்ளவுஸ் லென்த் வந்துடும், ஓகேங்களா? ப்ளவுஸோட மீட்டர் வந்து 1 மீட்டர் வருது. நீங்கள் நீட்டாக ஒரு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா வருஷத்துக்கும் உழைக்கும். சூப்பரான குவாலிட்டி. கலர் பார்த்தீங்கன்னா சேம் இதே இதில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. எந்த ஒரு லைட்டிங்கும் நம்மள்ட்ட கிடையாதுயா. ஸோ சேம் அப்படியே தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே வரும். பார்டரும் ஃபுல் எண்டு டு எண்டு வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like வேறு ஒரு பேட்டர்ன், பொடிப்பூ டிசைன். அதில் பெரிய பூ போட்டு பார்த்துருந்தோம்ல, இதில் வந்து பொடிப்பூ டிசைன். நல்ல ஒரு dark navy blue with Rani pink colour combo. Single பீஸோட rate same 399 free shipping all over India. இது வந்து கேட்லாக்கோட சாரீ. இந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படின்றத எக்ஸாக்டாக கேட்லாக்கில் கொடுத்துருக்குறோம். செம்ம சூப்பரான குவாலிட்டியாக தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகே, செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும்யா. கட்டுறதுக்கும் செம்ம சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மொட மொடப்பாக இருக்குமா சிஸ்டர் அப்படிலாம் கேட்க வேணாம் நீங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு க்ளாத்தை. நான் அதனால தான் ஓப்பன் பண்ணி காட்டுறது. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. இந்த மாதிரி முந்தி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வருது. எக்ஸாக்டாக சேம் நம்ம கேட்லாக்ல எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி தான் முந்தி வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்டடான கலரில் உங்களுக்கு சரி கொடுத்துருக்கு. சரி பேட்டர்னோடு நம்ம வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குறோம். சிங்கிள் சாரியோட rate just 399 free shipping all over India. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் கண்டிப்பாக ரிப்பீட் ஆகாது. நியூ நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர் இருக்குன்னா எக்ஸாக்டாக அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் ஒரு ரேட்டு, ஆன்லைனில் ஒரு ரேட்டு, வாட்ஸ்அப்பில் ஒரு ரேட்டு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இதே ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புனீங்கன்னா ஜஸ்ட்டு 399 பே பண்ணிவிட்டு அப்படியே பில் போட்டு வாங்கிடலாம். சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான ஒரு டோலா சில்க் சாரி. ஓகேங்களா? 700 800 மற்ற பொட்டிக்கில் இருக்கும். நம்மளோட இதில் ஜஸ்ட்டு 399 ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். 3 செட் காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதுக்காக அந்த 3 சாரீ அப்படின்னா நிறைய பேர் வியாபாரம் பார்க்குறவங்க இருக்கிறீங்க, ரீசெல்லராக இருக்கிறீங்க, அவங்களுக்காக தான் அந்த ஆஃபர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like அ நாவல் பழ colour with sky blue colour. ரொம்ப அழகான சூப்பர் குவாலிட்டியான சாரீ. நல்ல ஒரு ப்ரீமியம் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? நல்ல ஒரு டார்க் நாவல் பழ shade, full and full golden work and silver zari embroidery பண்ணியிருப்போம். செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட கிளாத்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே சேம் டிசைன் ரிப்பீட் ஆகும். உங்களுக்கு முந்தி வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் தான் மிக்ஸ் மேட்ச் பேட்டர்னில் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சிங்கிள் பீஸோட rate 399, free shipping all over India. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது நம்மள்கிட்ட. ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை எக்ஸாக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ரொம்ப டிமாண்டிங்கில் உள்ள கலர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? டல் கலர்ஸ்லாம் இல்லை, எல்லாமே டிமாண்டிங்கில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான நாவல் பழம் வித் ஸ்கை ப்ளூ ஷேட். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உருவம் கிடையாது. ஓகேங்களாயா? உருவம் இல்லாத சாரீஸ் தான் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா it's like a soft crepe mixed saree மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சில்வர் சரி பேட்டர்ன். ஓகேங்களா? ரொம்ப அழகான வீவிங் டிசைன் ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டேரி சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கும். பார்டர் வந்து ரொம்ப சிம்பிளான கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark ஒரு ஆரஞ்சு எல்லோ மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? It's like a dark orange shade மாதிரி ஒரு ஷேடு. அதுக்கு டார்க் நேவி ப்ளூவில் ஒரு பார்டர் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இதோட முந்தி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மாங்காய் டிசைனோட வருது வித் டைமண்ட் டிசைன். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கோ அப்படின்னா செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான ப்ளவுஸு. இதில் எந்த ஒரு டிசைனும் இல்லை. ஒரு குட்டி குட்டி குட்டியாக ஒரு நீட்டான ஒரு க்ளாத்தோடு போட்டிருக்கக்கூடிய டிசைனோட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கட்டுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நீட் அண்ட் எலகண்ட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸில் வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ வந்து நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் விடுறவங்களுக்கும் சூப்பரான குவாலிட்டி சாரியாக தான் இருக்கும். சிங்கிள் ஃப்ளீட் எடுக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. மல்டிபிள் ஃப்ளீட்ஸ் வைக்கிறவங்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நிறைய பேர் 5 ஃப்ளீட்டெல்லாம் தாண்டி 9 ஃப்ளீட்டு 11 ஃப்ளீட்டு வச்சு கட்டுறவங்களும் இருக்கிறீங்க. அவங்களுக்குமே ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டடான கலராக இருக்கும். குட்டி பார்டராக வச்சு கட்டினாலுமே அவ்வளோ நீட் லுக் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதை ஃபங்க்ஷன் வியராகவும் வியர் பண்ணிக்கலாம், ரெகுலர் வியராகவும் வியர் பண்ணிக்கலாம். ஒர்க்கு போகிறவங்களுக்கு செம்ம சூப்பரான ஆஃபர் கலெக்ஷனு, செம்ம சூப்பரான குவாலிட்டி. இந்த சாரீஸ் கட்டுறீங்க அப்படின்னா கட்டுற ஃபீலே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு சேம் பேட்டர்னில் டைமண்ட் கட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா கலர் டார்க்கு பாட்டில் க்ரீன் மாதிரி பச்சை கலர், அதிர்ஷ்ட பச்சை சொல்லுவோம்லடா, அதில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி வந்து இந்த காம்பினேஷன் இல்லாத வார்ட்ரூஃபே இருக்காது. ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து காஞ்சிபுரம் பட்டில் கூட இந்த காம்பினேஷனுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்கும். சூப்பரான கலர் குவாலிட்டி, ப்ரீமியமான டோலா சில்க் சாரீஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். It's like a crepe பேட்டர்னில் தான் இருக்குது. ஓகேங்களாயா? உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் டிசைனோட கொடுத்துருப்போம். தென் வந்து உள்ள ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதில் ப்ளூவில் கொடுத்தது இதில் ஆரஞ்சில் கொடுத்துருப்போம், அவ்வளோதான். ரொம்ப அழகான நீட், ரொம்ப ப்ளைனாகவும் இருக்காது, அதுலேயும் ஒரு குட்டி பூ டிசைன் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? நீங்கள் பார்டர் ஸ்லீவ்க்கு வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, 3/4 ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, ஃபுல் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லாவே துணி இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணனாலும் உங்களுக்கு கிளாத் இருக்கும். ஓகேங்களா? 1 மீட்டர் தாராளமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இப்போ வந்து சாரீஸில் உள்ள ப்ளவுசஸை யூஸ் பண்ணாமல் 2x2 cloth வச்சு யூஸ் பண்ணுறீங்க. அப்படி போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஒரு கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய பியூட்டிஃபுல் டோலா சில்க். ஓகேங்களா? இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ரொம்ப நீட்டான பேட்டர்னில் dark bottle green with orange colour combination. ஓகேங்களாயா? Next நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான சிங்கிள் கலர் சாரீ. ஓகேங்களாயா? இவ்வளோ நேரம் டபுள் கலர்ஸ் பார்த்தோமா? நிறைய பேர் வந்து டபுள் கலர் கான்ட்ராஸ்டடான கலரே காமிக்கிறீங்கன்றீங்க. சூப்பரான சிங்கிள் கலர் சாரீ பார்க்க போகிறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான டோலா சில்கில் pink colour. It's like a baby pink. உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே சேம் டிசைன் இதே மாதிரி தான் வரும். வாங்க ஃபுல் சாரீ பார்த்துடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா silver saree and golden saree ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பேபி பிங்க் கலர். ரொம்ப அழகான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கிறோம். சேம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. சேமாக ஒர்க் பண்ணி சேம் கலரில் நம்ம பார்ட்ரு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் இதில் வித்தியாசமே. ஓகேங்களாயா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான நம்மளோட முந்தி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. சேம் சில்வர் அண்டு சரியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ ஃபுல்லாக கொடுத்து கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஒயிட் மிக்ஸ்டு தான் வருது. ஸோ அதே பேட்டர்னில் நம்ம ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு சட்டிலான கலரு, ரொம்ப நீட் லுக் இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகெண்ட்டாக கட்டணும், நீட்டான ஒரு ஃபினிஷிங் இருக்கணும். ஒரு காமான டே, ஒரு ரஷ்ஷப்பான டேயில் நமக்கு ஒரு மைண்ட் ஃப்ரீயாக ஒரு ஃபீல் ஃப்ரீயாக இருக்கணும்னா தாராளமாக இந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். ரியலி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நமக்கே அவ்வளோ ஒரு அமைதியான ஃபீல் இருக்கும். செம்ம சாஃப்ட்டு டோலா சில்கில் ரொம்ப ஹெவியாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் பூனம்க்கும் நம்ம கிரேப்புக்கும் மிக்ஸ்டாக ஒரு கிளாத். ஓகேங்களா? இது வந்து நல்ல ஃபேட்டாக இருக்கவங்க கட்டினாலும் உங்களுக்கு உடம்போடு ஒட்டி காட்டும். ரொம்ப லீனாக இருக்கவங்க காட்டாலுமே உங்களை வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பண்ணி காட்டும். அந்த மாதிரி ஒரு கிளாத்து தான். ஓகேங்களா? உள்ள செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹெவியாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இதே இதில் இது பேபி பிங்காக, இதே இதில் நம்ம ஒரு பர்பிள் ஷேட் பார்க்க போகிறோம். It's like a onion pink shade மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி வந்து ஒரு பர்பிள் மிக்சடு. இப்போ நிறைய பேர்ட்ட ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலர் வந்து இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குது. It's like a onion beak பிரிஞ்சால் கலர் சொல்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு டார்க் கலர் தான் இது. பர்பிள் மிக்ஸ்டு கலர் மாதிரி வித்து சில்வர் சரி பேட்டர்ன் கொடுத்துருக்குறோம். செம்ம சூப்பரான ஹெவி சாரீ. சாரீ ஃபுல்லாகவே இதே பேட்டர்ன் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் வருது. முந்தி பார்த்திங்கன்னா அதே மாதிரி அந்த கேட்லாக்ல என்ன பேட்டர்ன் கொடுத்துருக்கோமோ சேம் பேட்டர்னில் முந்தி கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ப்ளவுஸு. இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் வரக்கூடிய ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நீட் லுக்கில் இருக்குது. சிங்கிள் பீஸோட rate just 399, free shipping all over India. ரொம்ப அழகான குவாலிட்டி, சாஃப்ட்டு டோலா சில்க்கு. ஒரே சாரீ 1000 2000ல் எடுக்கிறதுக்கு நீங்கள் அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் 4 சாரீ கிட்ட பை பண்ணி வாரத்தில் 7 நாள் 7 சாரீ கூட கட்டலாம். அவ்வளோ சூப்பரான கலர்ஸு, ரொம்ப அழகான காம்பினேஷனு. ஒன்றுக்கு ஒன்று டச்சே இருக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச பேட்டர்ன் இருக்குன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா it's like a dark orange colour. ஓகேங்களா? இது கலர் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, செந்தூர கலர் சொல்லுவோம்ல, அதே மாதிரி சேம் கலரில் நம்ம கேட்லாக் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. சிங்கிள் கலரில் நீட்டான ஒரு சம்கி ஒர்க்குமே பண்ணியிருக்கோம். சாரீ ஃபுல்லாமே சம்கி ஒர்க் வந்துடும். இது வந்து உங்களுக்கு உதிராது, ஒட்டப்பட்ட டிசைன் இல்லை. இது வந்து அந்த பிரிண்ட்லேயே வரக்கூடிய சாரீலே ஸ்டிச் ஆகி நூலோடு வரக்கூடிய டிசைன் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாஷ் பண்ண பேருமானலாம் பயப்பட வேண்டாம். சூப்பரான டோலா சில்கில் அழகான பேந்தனி பிரிண்டிங்கில் வரக்கூடியது. செம்ம சாஃப்டாக இருக்குது. கிளாத்தை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும்டா. செம்ம கூலாக இருக்கும் கட்டுறதுக்கு. நீங்கள் எந்த ஒரு கிளைமேட்லேயும் அவ்வளோ ஒரு அழகான சாரியாக இருக்கும். நீங்கள் குரூப் சாரியாக எடுக்கிறீங்க, ஒரு சிம்பிளான கோவில் ஃபங்க்ஷனுக்குலாம் எடுக்கிறீங்க, நியூ ட்ரெஸ் எடுக்கணும் பட் வந்து பட்ஜெட் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான கலர்ஸு, ரொம்ப தனித்துவமாக காட்டும். ஒரு 50 மெம்பர்ஸ் இருக்கிற இடத்துலையும் உங்களோட சாரீ ரொம்ப கான்ட்ராஸ்டடாக தனித்துவமாக காட்டும். அந்த அளவுக்கு சூப்பரான சாரீ. இதோட பேந்தனி பிரிண்ட்டுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் ப்ளவுஸு. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து செம்ம சூப்பரான குவாலிட்டி. கிளாத்துமே அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரீத்தபிள் மெட்டீரியல் தான். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு dark orange, 399, free shipping all over India. Next same பேட்டர்னில் நம்ம பார்க்க போகிறது வைலட் கலர். நல்ல ஒரு கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாரீ செம்ம சூப்பராக இருக்குது. நூல் பிரிச்சாச்சு. ரொம்ப அழகான பேந்தனி பிரிண்டிங்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக ஐ கேச்சிங் கலெக்ஷன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலரு.
சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பேந்தனி பிரிண்டிங் வந்திருக்குது. It's not a printing design, ஓகேங்களாயா? பேந்தனி design வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு கிடையாது, கிளாத்தை பார்த்தாலே தெரியும், ஓகேங்களா? இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க, சாரி, முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி சூஸில் தான் வந்திருக்குது. நம்ம கேட்லாக்ல எந்த மாதிரி பார்த்தோமோ அதே பேட்டர்ன், ப்ளவுஸுமே சேம் பேட்டர்ன் தான், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே நீட் குவாலிட்டி, நீட்டான ஒரு லுக்கில் தான் இருக்குது. ஸோ பிடிச்சதுன்னா சட்டு சட்டுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு டார்க் வயலட்டு, நல்ல ஒரு வைன் கலர் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி தான். அப்படி கட்டுறதுக்கு அவ்வளோ ஃப்ரீஸியாக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறச்சே ப்ரீ ப்ளீட் எடுக்க வேண்டாம், அயனிங் பண்ண வேண்டாம், நீட்டாக நார்மல் வாஷே கொடுக்கலாம், டையிங் வாஷ் கொடுக்க வேண்டாம். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து, ஓகேங்களா? இது வந்து dark violet colour, it's like a wine colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வைன் கலர், ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கோதுமை கதிர் டிசைனு. ரொம்ப அழகான onion pink with maroon colour, red colour காம்பினேஷனில் டபுள் கலர் சாரீ. ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே முந்தி வந்து சேம் கலரில் தான் வர மாதிரி இருந்துச்சு. இதில் அந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. நம்ம இப்போது கேட்லாகில் என்ன சாரி இருக்கோ அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான onion pink with maroon colour combination, ஓகேங்களாடா? It's like a dark reddish shade மாதிரி ஒரு கலரு. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சாரீ ஃபுல்லாமே சேம் வந்து உங்களுக்கு குட்டி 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 சில்வர் சரி கொடுத்துருக்குறோம், ஓகேங்களாயா? ரொம்ப அழகான பேட்டர்னு. இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே சேம் டிசைன் உங்களுக்கு ஃபாலோ ஆகி வரும். அதுக்கு கான்ட்ரஸ்டடான உங்களோட பல்லு, it means முந்தி, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. சேம் இதில் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலர் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஒயிட் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான பேட்டர்னாக இருக்குது, ஓகேங்களாயா? இவ்வளோ நேரம் பூஸ் டிசைன் அந்த மாதிரி பார்த்தோமா, இதில் வந்து ஒரு மாதிரி ஒரு ரவுண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி வந்து செம்ம சாஃப்ட்டு. அப்படியே தொட்டாலே பூவாட்டம் இருக்குது. அதுக்காக ரொம்ப மெல்லிசா அப்படிலாம் இல்லை, ஓரளவு திக்கான ஃபேப்ரிக், கட்டுற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. 399க்கு ரியலி ஒர்த்து, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark onion pink shade, ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரேர் கலர், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் வந்திருக்கு. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி. ஓகே, நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்க அப்படின்னா சேம் டோலா சில்கில் கோதுமை கதிர் டிசைனில் parrot green with dark green colour combo. ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஐ கேச்சிங் கலெக்ஷன் சொல்லலாம். பியூட்டிஃபுல்லான பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ.
செம்ம சூப்பர். ஓகேங்களா? அதாவது சேம் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக வேணும் அப்படின்றவங்க இந்த சாரீஸ் சூஸ் பண்ணலாம். செம்ம அழகு. இதில் முந்தி பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன், அதாவது கேட்லாக்கில் எந்த பேட்டர்ன் கொடுத்துருக்குறோமோ சேம் பேட்டர்னில் முந்தி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அதோட ப்ளவுஸுமே அதுக்கு கான்ட்ராஸ்டடான அந்த க்ரீனில் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த ரவுட் டிசைன் கொடுத்து தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான குவாலிட்டி, எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாது. என்ன நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களோ இதே சாரீ தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். நீட்டான ஒரு கவர் பேக்கிங் போட்டு நம்ம அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் ரீசெல்லராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணி சூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டார்க்கு க்ரீன் கலர் காம்போ. வேணுங்கிறவங்க வந்து ஒரே டிசைனில் 2 கலர் 3 கலர் எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கலர் எது வேணால் 3 செலக்ட் பண்ணி நீங்கள் 1100 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். இல்லை சிங்கிள் சாரீ போதும்னா 399 ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் you can buy it. ஓகேங்களாயா? Next நம்ம கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a golden brown with coffee brown colour combo. செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு ரங்கோலி டிசைன் மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்போம். It's like a golden yellow with coffee brown colour design. ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வந்து செம்ம அழகாக இருக்குது. கண்டிப்பாக இது நிறைய பேர்கிட்ட இல்லாத கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி கேட்லாக்கில் என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோமோ சேம் இதே பேட்டர்னில் தான் சாரீ இருக்குது. ஓகேங்களாயா? இதே மாதிரி ப்ளவுஸு எல்போ லென்த்துக்கு ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீட் லுக் இருக்குது. ஓகேங்களா? வாங்க ஃபுல் வீடியோ இது ஃபுல் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் சாரீ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, கோல்டன் இல்லாமல். ஏன்னா சாரியே உங்களுக்கு கோல்டன் கலருன்றதுனால சில்வர் சாரீ சூஸ் பண்ணது இன்னும் கான்ட்ராஸ்டடாக இருக்குது. ஒன் சைடு பார்டர் வந்து பெரிய பார்டராகவும் ஒன் சைடு குட்டி பார்டராகவும் ஸ்டிச் பண்ணி வந்திருக்கும் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தக்கன. ஸோ அதுக்கு தக்கன அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு ரொம்ப அழகாக இருக்குது. குவாலிட்டி வந்து ப்ளவுஸோட கிளாத்துமே செம்ம சூப்பராக இருக்கியா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேம் ஃபாலோ இதில் தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அழகான காம்பினேஷனு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு ஐ கேச்சிங் கலெக்ஷன்னே நம்ம சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கான்ட்ராஸ்டடான ஒரு ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன். ஓகே, சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு golden yellow with coffee brown colour காம்பினேஷனில் மல்டி கலரில் உங்களுக்கு ஒரு டைமண்ட் கட்டோடு வரக்கூடிய டிசைனு. ஐயோ குபேரரே கவுத்திட்டோமே. ஓகே, இப்படி வரக்கூடிய கலெக்ஷன் தான். ஓகேங்களா? இதோட ஃபுல் வியூ வந்து இதே மாதிரி தான் இருக்குது. இதே பேட்டர்னில் தான் ஃபாலோ ஆகும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே கலர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபைனல் வந்து அதே இதில் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது. It's like அ துத்தம் கலர்னு நம்ம சொல்லுவோம், ருக்மணி கலர் சொல்லலாம், அக்வா ப்ளூ சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பல பேர் இருக்குது இந்த கலருக்கு.
இது வந்து ஸ்டீல் ப்ளூ சொல்லுவாங்க. அதுலேயுமே சேம் சில்வர் சரி ஃபாலோ பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு டார்க் கலரு காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு செம்ம சூப்பரான ப்ளவுஸுமே சேம் கலரில் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி முந்தி பார்த்திங்கன்னா இதே மாதிரி கான்ட்ராஸ்டடான கலரில் தான் நமக்கு கேட்லாக்கில் இல்லை பார்த்தோமோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சேம் அதே ப்ளூ கலரில் வந்திருக்கு, டைமண்ட் கட்டோடு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு டைமண்ட் டச்சோடு தான் வருது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. It's like a dark sky blue shade. ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் கலரோட ரேட், சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 399. மினிமம் 3 எடுக்கிறீங்க 1100 ரூவா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சாரீ போதும்னா 399 மட்டும், 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.